அச்சுப்பொறி பிரைமிங் செய்யாதபோது அச்சுமுனை பிழை எச்சரிக்கை மற்றும் அச்சுப்பொறி கட்டுப்பாட்டு பலகத்தில் மீண்டும் தொடர் விளக்குகள் சிமிட்டும்போது மற்றும் உங்களது கணினியில் பொதியுறை காணவில்லை என்ற பிழை செய்தி டிஸ்ப்ளே ஆவது போன்றவற்றிற்கு உங்களது HP Ink Tank 110 அச்சுப்பொறி வரிசையை சரி செய்யுங்கள். அச்சுமுனை விளக்கு சிமிட்டும் போது பொதியுறையை அகற்றி மறுநிறுவல் செய்யவும். வெளியேற்றும் தட்டு மற்றும் நீடிப்பு தட்டு ஆகியவற்றை மூடவும். அணுகல் கதவுகளை திறக்கவும். அச்சுப்பொறி கட்டுப்பாட்டு பலகத்தில் 3 வினாடிகளுக்கு மீண்டும் தொடர் பொத்தானை அழுத்தவும். கேரேஜை அணுகல் பகுதிக்கு நகர்த்த. கேரேஜ் நடுப்பகுதியில் இருக்கும்போது அதை விடுவிக்க நீல நிற தாழ்பாலை கீழே அழுத்தவும். அச்சுப்பொறி கட்டுப்பாட்டு பலகத்தில் சிமிட்டும் விளக்குகள் காட்டுகிறபடி அதற்கு தகுந்த பொதியுறையை கீழே அழுத்தி அதனை விடுவிக்கவும். பொதியுறையை அதன் பக்கங்களில் பிடித்து அச்சுப்பொறியில் இருந்து அதனை அகற்றவும். பொதியுறையில் உள்ள பிளாஸ்டிக் டேப் அல்லது ஆரஞ்சு நிற பிளக்கை அகற்றவும். தொடர்புகள் மற்றும் மைக்குழல் முனை எதனையும் தொடுவதை தவிர்க்கவும். பொதியுறையை அதன் பக்கங்களில் பிடித்துக்கொண்டு அதன் இடத்தில் அது பொருந்தும் வரை அதன் ஸ்லாட்டில் நழுவ விடவும். அச்சுப்பொறி கட்டுப்பாட்டு பலகத்தில் தெரிவிக்கப்பட்டால் மற்ற பொதியுறைகளுக்கும் இடையே மாறுபாடு செய்யவும். அதனை மூடுவதற்கு நீல நிற தாழ்பாலை வலுவாக அழுத்தவும். அதன் பிறகு அணுகல் கதவுகளை மூடவும். அணுகல் கதவுகளை திறக்கவும். 3 வினாடிகளுக்கு மின்சக்தி மற்றும் மீண்டும் தொடங்கும் பொத்தான்களை அழுத்தவும். பின்னர் குழாய் நிரப்புகை செயல்முறையை தொடங்குவதற்கான அணுகல் கதவுகளை மூடவும். பிழை தொடர்ந்து காணப்பட்டால் அச்சுப்பொறியில் குழாய் நிரப்புகை செயல்முறை நடைபெறாவிட்டால் அடுத்த செயல்முறையை தொடரவும். அச்சுப்பொறியை மீட்டமைப்பது பொதியுறை காணப்படவில்லை என்ற பிழையை தீர்க்க உதவியாக இருக்கும். அச்சுப்பொறி மின்சக்தி இயக்கத்தில் உள்ளபோது அச்சுப்பொறியில் மற்றும் அவுட்லெட்டில் இருந்து மின்வடத்தை துண்டிக்கவும். 60 வினாடிகள் காத்திருக்கவும். அச்சுப்பொறியுடன் மின்வடத்தை நேரடியாக ஒரு சுவரில் உள்ள அவுட்லெட்டில் இணைக்கவும். அச்சுப்பொறி தன்னியக்கமாக இயக்கத்திற்கு வரும். அணுகல் கதவுகளை திறக்கவும். 3 வினாடிகளுக்கு மின்சக்தி மற்றும் மீண்டும் தொடங்கும் பொத்தான்களை அழுத்தவும். பின்னர் குழாய் நிரப்புகை செயல்முறையை தொடங்குவதற்கான அணுகல் கதவுகளை மூடவும். இந்த பிரச்சனை தொடருமானால் அச்சுப்பொறியை சர்வீஸ் செய்யவும். சர்வீஸ் மற்றும் ஈட்டுறுதி பற்றிய விருப்பத் தேர்வுகளுக்கு HPஐ தொடர்பு கொள்ளவும்.